பண்ணை வீட்டிலிருந்து மக்களை சந்திக்கக்கூடியவர்தான் விஜய் என திமுக செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் சாடியுள்ளார். மாலை முரசுக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியினை தற்போது பார்க்கலாம்.
பண்ணை வீட்டிலிருந்து மக்களை சந்திக்கிறவர் விஜய் தான். எங்கள் த- தலைவர் சாலையில் நின்று எளிய மக்களை தினந்தோறும் சந்தித்து கொண்டிருக்கிற காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இது இது போன்ற ஒரு அவர்கள் தொண்டர்களை ஊக்குவிப்பதற்காக அவர் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று கருதுகிறார். சாதாரண எளிய மக்களை தின நாள்தோறும் எங்களுடைய முதலமைச்சர் சந்தித்து கொண்டிருக்கிறார். ஒரு கிலோமீட்டர் சாலையிலே நடந்து மக்களோடு மக்களாக புழங்குகிறார். இங்கே பண்ணையார் ஆட்சி நடக்கவில்லை, பாமரர் ஆட்சி, சாதாரண மக்களுக்கான ஆட்சியை தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் நாங்கள் ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் அப்படித்தான் செய்கிறோம். இதுதான் சொல்றேன், மும்மொழி அவருக்கு என்னன்னே தெரியாது, அந்த கொள்கை கொள்கையே தெரியாது. பல முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் அனைவரும், அறிஞர் அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்கள் எல்லோரும் கைது செய்யப்பட்டு மூன்று மாதம் நான்கு மாதம் சிறைவாசம் அனுபவித்தார்கள். எவ்வப்போதெல்லாம் இந்தி திணிக்கப்படுவதாக செய்தி வருகிறதோ அவ்வப்போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தோழர்கள் தான் களத்தில் நின்று போராடி கைதாகி ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி இதெல்லாம் செய்திருக்கிறார்கள். இந்த வரலாறெல்லாம் அவருக்கு தெரியாது. அவருக்கு பாஜக என்கிற கட்சி எப்பொழுது தொடங்கப்பட்டது என்று கேளுங்கள், அதுவே அவருக்கு தெரியுமா என்று தெரியாது. எனவே தன்னுடைய தங்கள் கட்சி, அவருடைய கட்சி தோழர்களை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்க இப்படியெல்லாம் பேசுகிறார் என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்தி போராட்டம், இந்தி எதிர்ப்பு என்பது இந்த கட்சியின் அடிப்படை கொள்கைகளே ஒன்று. அதற்காக பலவற்றை இழந்து பல முறை சிறைவாசம் சென்ற தலைவர்களால் நடத்தப்படுகிற ஒரு கட்சியாகும்.